Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்தது என்னமோ கிளறிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் இன்றைக்கி வந்து சிக்கன் சுக்கா தான் செஞ்சேன். அதை நான் எப்படி செஞ்சேன்னு தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சிக்கன் இல்லையா, அதனால் நான் சின்ன வெங்காயத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். எட்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சை வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளிப்புக்கு நான் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட தக்காளி பழம் ஆட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் வந்து சிக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாமே போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அதில் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், சின்ன ஸ்பூனால் உங்கள் உங்களுக்கு அந்த காரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா மைல்டு பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம். தக்காளி பழம் போட்டிருக்கிறதால அதுவே நமக்கு நல்லா மஞ்சி வந்துடும். அதுலேயே லைட்டாக ஒரு குறகுறப்பு இருக்க தான் செய்யும். இது பண்ணியாச்சு. நான் இதுக்கு வந்து கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி நான் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம நாலு ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் ஆட் பண்ண வேண்டியது தான். அது வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் மலாட்டை எண்ணெயில் செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் வந்து நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு ஆறு கிராம்பு போடுறேன். போட்டு நம்ம கிராம்பு புரிஞ்சதும் அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை ஃபுல்லாக நம்ம வந்து அந்த எண்ணெய் அந்த பொரிஞ்சதில் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி ஊற்றி குலுக்கி அதையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளற கிளற அதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போகணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கும் போது அது நம்ம சிக்கனுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உப்பை நீங்கள் இப்பயே போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளற கிளற நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் இப்போ வந்து மூடியே நம்ம இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், மூடி செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பதம் பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன், அதை வந்து நீங்கள் தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அதில் சேருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அதில் வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே சிக்கனில் போய் நல்லா உறவு செய்யும். நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் நமக்கு காரசாரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் இல்லையா. அதனால் கொஞ்சம் நேரம் இதை மாதிரி நல்லாவே கிளறுங்க. இந்த மாதிரி கிளறும் போது நீங்கள் தண்ணி தேவைன்னா ஒரு கை தெளிங்க. நான் ஆனால் தண்ணியே சேர்க்கல, ஏன்னா சிக்கனே தண்ணி விடும் இல்லையா, அதுலேயே அது வெந்துடும். அதனால் நான் வந்து தண்ணியே ஊற்றலை. உங்களுக்கு கொஞ்சோண்டு இதுவாக இருந்ததுன்னா நீங்கள் வேணால் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூன் அளவு கொத்தமல்லி ஸ்பூனும் கொத்தமல்லி தூளும் போட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு ஒரு தட்டை போட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக சிக்கன் வந்து தண்ணி விடும். அந்த இதுலேயே நம்ம இல்லை உங்களுக்கு பீஸ் கொஞ்சம் பெருசாக தெரியுதுன்னா வேணால் நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி தெளிங்க. இப்போ பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. இப்போ பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு இல்லையா. இப்போ இப்போ பாருங்கள், இதை மாதிரி இருக்கும்போது நீங்கள் எடுத்து எடுத்து இதை மாதிரி இருக்கும்போது கிளறி கிளறி விட வேண்டியதான். இப்போலாம் நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு வச்சு இதை மாதிரி எடுத்து எடுத்து நம்ம கிளறி விடும்போது நமக்கு அதில் இருக்கிற சிக்கன் ஃபுல்லாக வெந்து தண்ணி அளவு குறைஞ்சி நமக்கு வந்துடும். இப்போ ஓரளவு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன்.
ஆனால் இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. நமக்கு நல்லாவே சுக்காவாக வந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் எப்பயும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்பி நான் மூடி வச்சு வைக்கிறேன். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருக்க இருக்க நமக்கு சிக்கனோட கலர் மாறிட்டுருக்கு. இப்போ இதில் மசாலா வாசனைக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிளறிட்டு திரும்பி ஒரு தட்டை போட்டு நீங்கள் மூடி அடுப்பை திரும்பி லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுருங்க. வைக்கும்போது இன்னொரு தடவை நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ அதுக்குள்ளே சிக்கன் வெந்துட்டான்னு பார்த்தா நம்ம சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. அதுக்காக நம்ம அடுப்பை நான் வந்து உடனே ஆஃப் பண்ணலை. நல்லா சுக்காவாக வரணும். இன்னும் கொஞ்சம் அதில் போய் அதில் அந்த நம்ம அந்த மசாலா அரைச்சோம்ல அது போய் அதில் படணும். இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவு ஜூமிங்கே நான் காமிச்சிருக்கேன், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதம் வர்ற வரைக்குமே நம்ம அடுப்பை வந்து இது பண்ணலாம். இந்த பதம் வந்ததும் மூடி வச்சுட்டு அடுத்து இப்போ வந்து அடுப்பை வந்து ஃபுல் தீயில வச்சுருங்க. ஃபுல் தீயில வச்சுட்டு நீங்கள் அடுப்பை கிட்ட இருந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு கலர் நல்லா மாறி சுக்காவாக நமக்கு அது வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கொத்தமல்லி தழையை தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுமோ அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நமக்கு டேஸ்ட்டான சுவையான நமக்கு இப்போ சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுது. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாம் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது என்னோடய ஸ்டைல், நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன்.